بسم الله الرحمن الرحيم.
வாழக்கூடிய காலத்தில் எம்மால் உமராக மாற முடியாது, உமர் இப்னு அப்துல் அசீஸாக மாற முடியாது. ஆனால் குறைந்தது நாம் மரணித்தால் பத்து பேர் சொல்ல வேண்டும், நல்ல மனிதன் மரணித்து விட்டான். இதை சம்பாதிங்க உலகத்துல. ஒரு நல்லவன் மௌத்தாகி விட்டான் என்று பத்து பேர் சொன்னால், ஒரு நாற்பது பேர் சொன்னால் அல்லாஹ் அதை கபூல் செய்வான், எங்களை நல்லவர்களாக ஏற்றுக்கொள்வான். மனிதன் சொல்லக்கூடாது தொலைந்து போய்விட்டான், நிம்மதி சந்தோஷம் இவனால் தொல்லை என்பதாக யாராவது சொன்னால் அது எங்கட மௌத்து நல்ல மௌத்தாக இருக்காது. எனவே உலகத்துல வாழக்கூடிய காலம் சகோதரர்களே, ஈமானை அதிகரித்துக் கொள்வோம், பெரியவர்களை மதிப்போம், ஊரில் தொழுகையை நிலைநாட்டுவோம், அல்லாவுக்கு வழிபடுவோம், அல்லாவை கண்ணியப்படுத்துவோம். படைத்தவன் கூப்பிட்டா பள்ளிக்கு வருவோம். இன்னைக்கு சொல்றோம், நாங்க உதவி செஞ்ச ஒருவன், நாங்க பணம் கொடுத்த ஒருவன் ஏதாவது ஒரு துரோகம் செய்து விட்டால் நன்றி கெட்டவன், நன்றி கெட்டவன், நன்றி கெட்டவன் வாய் நிறைய சொல்லுகிறார்கள், ஊர் புல்லாக ஏசுகிறார்கள். இந்த ஆரோக்கியத்தை தந்தவன் யார்? இந்த அதிகாரத்தை தந்தவன் யார்? இந்த பேச்சை தந்தவன் யார்? இந்த உயிரை தந்தவன் யார்? உணவை தந்தவன் யார்? உடலை தந்தவன் யார்? மனைவியை தந்தவன் யார்? செல்வத்தை தந்தவன் யார்? அந்த அல்லாவுக்கு நன்றி கெட்டவர்களாக, அவனை சுஜூது செய்யாதவர்களாக எங்கள் எத்தனை நண்பர்கள், எத்தனை சகோதரர்கள், எத்தனை குடும்பத்தார்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நன்றி கெட்டவர்களாக வாழ்கிறோமே சகோதரர்கள். எனவே இருக்கக்கூடிய காலம் இது வீணான காலம் அல்ல. அல்லாஹ்வே சொல்லுகிறான், உலகத்தில் சில மக்களுக்கு எவ்வளவு சொன்னாலும் விளங்காது, எவ்வளவு சொன்னாலும் விளங்காது. வஜீஅ யௌமஇதின் பிஜஹன்னம். அல்லாஹ் சொல்றான், கியாமத்துடைய நாளில் மரணித்ததற்கு பின்னால் பாவிகளுக்கு முன்னால் நான் நரகத்தை கொண்டு வருவேன். அல்லாஹ் சொல்றான், நரகத்தை கொண்டு வருவேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எழுபதினாயிரம் கடிவாளத்தால் அல்லாஹ் நரகத்தை கட்டுவான். எழுபதினாயிரம் கடிவாளம். துஜாஉ பிஜஹன்னம் வலஹா சப்ஊன அல்ஃப ஜிமாம். எழுபதினாயிரம் கடிவாளத்தால் அல்லாஹ் நரகத்தை கட்டி இழுப்பான். ஒவ்வொரு கடிவாளத்திலும் எழுபதினாயிரம் மலக்குமார்கள் இருப்பார்கள். அந்த நரகத்தின் கூச்சலை, கோஷத்தை, நெருப்பு கங்குகளை பார்த்ததற்கு பின்னால் தான் அல்லாஹ் சொல்கிறான், யததக்கருல் இன்சான். சில மக்களுக்கு புத்தி வருமாம். உலகத்தில சொன்னார்களே, உலமாக்கள் சொன்னார்களே, தாய்கள் சொன்னார்களே, பெரியவர்கள் சொன்னார்களே, அந்த நரகம் இதுதானா? மிஸ் பண்ணிட்டேன், உலக வாழ்க்கையை நோகடித்து விட்டேன், மோசடி செய்து விட்டேன், வீணடித்து விட்டேன் என்பதாக கவலைப்படுவானாம், கை சேதைப்படுவானாம். அல்லாஹ் சொல்கிறான், வயௌம யஉத்து துல்லாலிமு அலா யதை, கையை கடித்து கடித்து முழு கையையும் கடித்து துப்புவான் அந்த மறுமை நாளில். அல்லாஹ் சொல்றான், நான் சொல்லல. அல்லாஹ் சொல்லிட்டு என்ன தெரியுமா சொல்றான்? வஅன்னா லஹு ஸிக்ரா. இப்ப புத்தி வந்து என்ன பிரயோசனம்? ஒரு பிரயோசனமும் இல்லை. அல்லாஹ் சொல்றான், நரகம் என்று முடிவு செய்யப்பட்டால் நீ நரகவாதிதான், உன்னை யாராலும் சொர்க்கத்துக்கு அனுப்ப முடியாது. சொர்க்கம் என்று முடிவு செய்யப்பட்டால் நீ சொர்க்கவாதிதான். உலகத்தில் தான் பல பிரிவுகள். அல்லாஹ் சொல்கிறான், அங்கே நான் ரெண்டு பிரிவு தான் பிரிப்பேன். படித்தவன் என்று பிரிக்க மாட்டேன், ஏழை என்று பிரிக்க மாட்டேன், பணக்காரன் என்று பிரிக்க மாட்டேன். எப்படி தெரியுமா பிரிப்பேன்? ஃபரீகும் ஃபில் ஜன்னah வ ஃபரீகும் ஃபிஸ் ஸஈர். சொர்க்கவாதி, நரகவாதி, நல்லவன், கெட்டவன், இந்த ரெண்டு பிரிவுதான் அந்த மறுமை நாளில். அது உலகத்தின் முதலாவது பணக்கார நாடாக இருக்கக்கூடிய கத்தார் நாட்டு மன்னனாக இருந்தாலும் சரி, அல்லது உலகத்தையே கட்டியாண்ட சுலைமான் அலைஹிஸ்ஸலாமாக இருந்தாலும் சரி, ரெண்டுல ஒரு கூட்டத்தில் தான் மறுமையில் அல்லாவுக்கு முன்னால் நடுங்கிக் கொண்டுதான் நிற்க வேண்டும். சகோதரர்களே, அதை கொஞ்சம் உலகத்துல நினைப்போம், அந்த வாழ்க்கைக்கு தயாராகுவோம், ஏமாந்து விட வேண்டாம். உலகத்துக்கு பின்னால போய் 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 துனியாவே வாழ்க்கை என்பதாக வாழ்ந்து சிலர்கள் கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி உயிரை கொடுத்து இரத்தத்தை கொட்டி உழைத்து சம்பாதிக்கிறார்கள். யாரோ அனுபவிக்கிறான், அவன் கபருக்குள்ள போறான். நடக்குதா இல்லையா? சோ உண்மையான சம்பவங்கள். இருபது வருஷம் செலவழித்து வெளிநாடில் கஷ்டப்பட்டோர் ஒரு ஊர் கட்டினார். ஐந்து ஆறு ஏழு கோடி. மௌத்தாகினா மனைவி சொல்லுவாவா, இந்த மாப்பிள்ளை இருபது வருஷமா கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி கட்டின வீடு, மையத்தை ஒரு இருபது நாளைக்கு வைக்க மாட்டீங்களான்னு கேப்பாவா? யாராவது கேட்பாங்களா சகோதரர்களே? மனைவிதான் முதலாவது கேப்பா, மையத்தை எப்ப எடுக்கிற? இதுதான் உலக வாழ்க்கை. நீ கட்டின ஒரு வீடு கூட உனக்கு சொந்தம் கிடையாது, ஆறடி கபரு கூட உனக்கு சொந்தம் கிடையாது. அதிலிருந்தும் அல்லாஹ் வெளி எழுப்பி விடுவான். எனவே.